அழகிய லைலா, அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா, இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா, ஓ ஓ அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
ஐயோ, என் பொண்ணு வாழ்க்கை இப்படி பாழா போயிட்டே. என் பொண்ணு அந்த வீட்டுல சந்தோஷமா இருப்பான்னு தானே நான் அவளை வற்புறுத்தி கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனா இப்படி என் பொண்ணு அங்க போயும் கஷ்டம் தான் பட்டுட்டு இருக்காளே, நான் என்ன பண்ணுவேன்? ஐயா பரலோகம், இம்மா ராணி, ஏன் மூஞ்சி வாடி போய் இருக்கு அவ்வளவு இருக்கும்? ஏ ரியா, ஏ ரியா கண்ணு, எதுக்குமா அழுதுட்டு இருக்கா? கேட்டுட்டே இருக்கேன், ஒருத்தர் கூட பதில் சொல்லாம அமைதியா இருக்கியே. ஏம்மா ரியா ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கா? கிருஷ்ணன் எங்க? நீ ஒத்தலையே வந்தா? அத்தை, நான் என்னன்னு சொல்லுவேன்? என் பொண்ணு அங்க கிடந்து பாவம் கஷ்டப்பட்டு இருக்கா, என்னால அதை பார்க்க முடியல அத்தை. ஏம்மா ராணி என்னம்மா சொல்றா? ஒழுங்கா புரியும்படி சொல்லு. இவ வேற கண்ணை கசக்கிட்டு வந்து நிக்கா.
என்னம்மா சொல்ல சொல்ற? ஆ, எல்லாம் ஒன்னாலதான் ஒன்னாலதான் இவ்வளவு பிரச்சனையும்.
ஏய்யா, நான் என்னையா பண்ணேன்? நான் எதுவும் பண்ணல ஏய்யா.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒண்ணும் பண்ணல ஒண்ணும் பண்ணலங்கிற. ஆ, இவ அப்பவே கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னான். நீ தான் கல்யாணம் பண்ணி வச்சா எல்லாம் சரியாயிரும். அவ இல்லைன்னா என்ன இவளை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைப்போன்னு தேவையில்லாம என் பிள்ளை வாழ்க்கையை இப்ப கெடுத்துட்டியம்மா.
ஏய்யா என்னையா சொல்ற?
இன்னைக்கு அந்த கல்யாணம் நின்னு போயிருந்தா இன்னைக்கு இவளாச்சும் சந்தோஷமா இருந்திருப்பா. இப்போ ஒருத்தரும் சந்தோஷம் இல்லாம இப்படி நிம்மதி இல்லாம அலைய வேண்டியதா இருக்கு.
அப்பா ப்ளீஸ் பா, பாட்டிய திட்டாதீங்க. ஏம்மா ராணி என்னம்மா ஆச்சு? எத்தே மரகதம் இருக்காங்களா, அவ ஏதோ எண்ணெயில வலிக்கு விழுந்துட்டாளா, அதுக்கு ரியா தான் காரணம்னு ரியா அந்த பேச்சு பேசுறாத்தே. கூட இந்த கிருஷ்ண பையலும் சேர்ந்துக்கிட்டு இவள வீட்டை விட்டு வெளியே போகாதீங்கன்னு பேசிட்டு இருக்காத்தே. என்னம்மா சொல்ற ராணி? மரகதமா அப்படி சொன்னா?
அவளெல்லாம் என் தங்கச்சின்னு சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு. அவளாலதான் இவ்வளவு பிரச்சனையும். இந்த மரகதத்தாலதான் மகாவும் நம்மளை விட்டு போனான். இப்ப ரியா வாழ்க்கையும் இப்படி இருக்கு. சே, என் ரெண்டு பொண்ணு வாழ்க்கையும் அவதான் கெடுத்திருக்கா.
எங்க என்னங்க சொல்றீங்க?
ஆமா ராணி, நம்ம எல்லாரும் முன்னாடியும் மகாவை படிக்க வைக்கிறேன், நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு மகாவை கூப்பிட்டு தனியா படிக்கிறதெல்லாம் சரி வராது, ஒழுங்கா வீட்டுல இருக்க வழியை பாருன்னு அந்த பிள்ளைய அப்படி பேசியிருக்கா. அந்த பிள்ளை ஏதோ நம்மளால படிக்க முடியாதவங்களுக்கு ஏக்கத்துல அந்த பிள்ளை நம்மளெல்லாம் விட்டு ஓடி போயிருக்கு.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா ராணி, எல்லாத்துக்கும் அந்த மரகதம் தான் காரணம். ஆனா எல்லா வேலையும் பண்ணிட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி இருக்கா பத்தியா? அவளெல்லாம் என் கூட பிறந்த பிறப்புன்னு சொல்றதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்கு.
ச்சே, இது தெரியாம மகாவை நான் என்ன திட்டு திட்டிருக்கேன். அதுவும் இல்லாம இந்த ரியா வேற கல்யாணம் பண்ணி கொடுத்து வாழ்க்கையே கெடுத்துட்டோமேங்க. ஏம்மா ரியா, நீ அழுவாதம்மா. நாங்க நம்ம தெரியாதனமா தப்பு பண்ணி உன்னை போய் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம். இதுக்கப்புறம் நீ அவன் கூட வாழவே தேவையில்லம்மா. நீ நம்ம வீட்லயே இருமா. அம்மா நீ அழுவாத ரியா, உனக்கு நாங்களாம் இருக்கோம்ல. ஏங்க இந்த கிருஷ்ணன் எப்படி இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலங்க.
ராணி, நம்ம என்ன பண்ண, எல்லாம் நம்ம நேரம். அவனுக்கும் மறு பிடிக்காம தானே கல்யாணம் பண்ணான். நம்ம என்ன நினைச்சோம், சரி பிடிக்காம கல்யாணம் பண்ணாலும் போக போக ரெண்டு பேரும் சந்தோஷமா சேர்ந்து வாழ்வான்னு நினைச்சோம். ஆனா பாரு, எல்லாம் யாருக்கு மரம் நடக்குது. அவனும் எப்படா இவன் மேல பழிய போட்டு வெளியே துரத்துறானதான் இருந்திருப்பான் போல.
ஐயோ, என் பிள்ளை இந்த கல்யாணமே வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலே ஒரு வார்த்தை நான் கேட்டனா? தேவையில்லாம இப்படி என் பிள்ளை வாழ்க்கையை நம்மளே சேர்ந்து கெடுத்துட்டோமேங்க.
ராணி, சும்மா கிடந்து புலம்பிட்டு இருக்காத, பிள்ளை வேற பசியோட இருக்கும், போய் ஏதாவது செஞ்சு கொடு.
இந்தா போறேங்க. ஏம்மா ரியா, பாட்டி. ரியா, இந்த பாட்டியை மன்னிச்சிருமா. அந்த நேரத்துல என்ன பண்ணன்னு தெரியாம பாட்டி இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டேன். நானே உன்னை கல்யாணம் பண்ணி வச்சு நானே உன் வாழ்க்கையை கெடுத்துட்டேமா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மரியா. இந்த பாட்டிய மன்னிச்சிருமா. பாட்டி, நீங்க எதுக்கு பாட்டி என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேக்குறீங்க? இல்ல மரியா, நீ இப்படி கண்ணை கசிக்கிட்டு வந்து நிக்கிய, அதை பாக்குறதுக்கு என்ன கஷ்டமா இருக்கு. நான் பாட்டி எதுவும் வேணும்னு பண்ணலமா. நீ சந்தோஷமா இருப்ப நினைச்சதாம்மா பாட்டி இந்த மாதிரி பண்ணேன். பாட்டியை மன்னிச்சிருமா. பாட்டி, எனக்கு உங்க மேல கோவம்லாம் இல்ல பாட்டி, ப்ளீஸ் அந்த மாதிரிலாம் பேசாதீங்க. மரகதம் எப்படி இருப்பான்னு நான் நினைச்சே பார்க்கலாமா. சரி, சொந்த அண்ணன் பிள்ளைய தான் பிள்ளை மாதிரி பாத்துக்கிடுவான்னு நினைச்சேன். ஆனா அவ இப்படி இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலாமா. சரி விடுங்க பாட்டி, நடக்கிறது நடக்கட்டும். என் தலையில என்ன எழுதிருக்கோ அதுதானே நடக்கும். இந்த கிருஷ்ணன் பையனும் அவ கூட சேர்ந்துட்டு உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருக்கான் பாத்தியாமா. பாவி பாவி, நல்ல பையனை நினைச்சேன், இப்படி இருந்திருக்கானே. பாட்டி, கிருஷ்ணனை திட்டாதீங்க பாட்டி. அவன் ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையாதான் அப்படி ஏதோ பேசிட்டான். என்னதான் சூழ்நிலையா இருந்தாலும் அவன் உன்னை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லியிருக்க கூடாதுமா. அம்மா அழுவாதம்மா, பாட்டி இருக்கேம்மா உனக்கு, நீ கவலைப்படாதம்மா. ம் எம்மா பிரீத்தி, இந்த ரியா இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கலம்மா. கொலகாரி கொலகாரி எப்படா என்ன கொலை பண்ணலானே சுத்திட்டு இருந்திருக்கா போல. ஆ ஆமாத்த, என்னால சுத்தமா நம்ப முடியல ரியா இப்படி பண்ணுவான்னு. என்ன பண்ண, அவ்வளவு விஷமா தான் இருந்திருக்கு. பத்தியா, சொந்த அத்தையை எப்படி கொலை பண்ணணும்னு நினைச்சிருக்காள், அவ்வளவு உருப்படுவாளா? சரி, நல்ல வேலை ஒரேடியா வீட்டை விட்டு போய் தொலைஞ்சிட்டா. ஏதோ கெட்டதுலயே ஒரு நல்லதுமா, நம்மளே வீட்டை விட்டு அனுப்பணும்னு நினைச்சோம், அதுக்குள்ள அவளே போய் தொலைஞ்சிட்டா. எம்மா, இப்பதானே அவளோட சுயரூபமே எனக்கு தெரியுது. அவளா எங்க போனா? நான் தான் அவளை போ வச்சேன். இல்லைன்னா அவ இந்த ஜென்மத்துக்கு இந்த வீட்டை விட்டு போயிருக்க மாட்டா. ஆ ஆமாத்த, ஏதோ வீட்டை விட்டு வெளியே போயிட்டா, அது வர நல்லதுதான். நல்ல வேளை கிருஷ்ண மாமாவும் அந்த டைம்ல கரெக்டா வந்துட்டாங்க. இல்லைன்னா அவளோட சுயரூபம் கிருஷ்ண மாமாக்கும் தெரிஞ்சிருக்காதுல்ல. ஆமாமா பிரீத்தி, நல்ல வேளை என் பையன் வந்தான். அவன் மட்டும் வரலன்னு வச்சுக்கய்யேன், என்னதெல்லாமோ பேசி அவனை மயக்கி இந்த வீட்டிலேயே இருந்திருப்பா. நல்ல வேளை போய் தொலைஞ்சா, அது வர ஏதோ நிம்மதிமா நமக்கு. ம் ஆமாத்த, நானும் அம்மா கிட்ட சொல்லிட்டேன் ரியாக்கா வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்கன்னு. அப்படியாம்மா பிரீத்தி, ரொம்ப சந்தோஷம்மா. அடுத்தது சீக்கிரமா கிருஷ்ணன் கிட்ட பேசணும், பேசி உங்க கல்யாணத்தை சீக்கிரமா முடிச்சிடணுமா. ம் நானும் அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அத்தை. அம்மா பிரீத்தி, நீ கவலையே படாதம்மா. இன்னும் அடுத்த முகூர்த்தத்துல நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். இந்த கழுத வீட்டை விட்டு போவா போவான்னு நினைச்சோம், ஒரு வழியா போய் தொலைஞ்சிட்டா. இதுக்கப்புறம் என்ன, நம்ம வீட்டுல கெட்டி மேல சத்தம் தான் இன்னும் கேட்கணும்.
ஐயோ, இந்த அத்தை வாய் பேச்சு மட்டும்தான் போல, செயல்ல ஒன்றும் கிடையாது. இவ எப்போ நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு, ஐயோ அதுக்குள்ள அந்த கிருஷ்ணனும் ரியாவும் சேர்ந்துராம பாத்துக்கணும்.
நம்மள பிடிச்ச சனி இன்னையோட ஒளிஞ்சு போச்சுமா. இதுக்கப்புறம் நம்மளுக்கு விடிவு காலம் தான். அம்மா ஏன்டி ஏன் இப்படி கத்திட்டு இருக்க? என்னம்மா பேசிட்டு இருக்க? நீ பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
ஆரம்பிச்சிட்டாளா அந்த ரியாக்கு கூஜா தூக்கிட்டு உடனே இவ வந்துருவா. இவளுக்கு வேற வேலையே இல்லை. முதல்ல இந்த கிருஷ்ணனை கல்யாணம் பண்ணிட்டு இவளை முதல்ல அடிச்சு துரத்தணும்.
என்னடி இப்போ உனக்கு? ஆ அம்மா, ரியா நீ இப்ப எங்க? ஆ, வீட்டை விட்டு வெளியே பத்தி விட்டியா என்ன? வாடி வா, அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு உடனே நீ வந்துருவியே. ஆ, இந்த பாரு என் தலையில எப்படி அடிபட்டிருக்கு பாத்தியா? இத பத்தி ஒரு வார்த்தை கேட்டியா? ஆ, அம்மா என்னாச்சுமா? என்ன தலையில இவ்ளோ பெரிய காயமா இருக்கு? கேப்படி கேப்ப. ஆ, உன் அம்மா கறிக்கு அடிபட்டிருக்கு, அத பத்தி உனக்கு கேட்க மாட்டா. இவ அண்ணி கறியை தான் வந்து கேப்பா. ஐயோ அம்மா என்னமாச்சு தலையில?
கீர்த்தி, நாங்கெல்லாம் சொன்னா நீ நம்புவியான்னு கூட தெரியல. அந்த ரியா இருக்காள், அவ என்ன தெரியுமா பண்ணா? தரையில எண்ணெயை ஊத்தி கீழே அத்தையை வழுக்கி விழ வச்சுட்டா. அத்தைக்கு மண்டையில அடிபட்டு அவ்வளோ ரத்தம். இப்பதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்காங்க.
அம்மா என்னம்மா சொல்ற? ஆமாடி ஆமா, எல்லாம் அந்த கொலகாரி பண்ண வேலை. கொலகாரி என்ன கொலை பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கா. சொந்த அத்தனு கூட பார்க்காம எப்படி மண்டைய பொளந்து வச்சிருக்கா பாரு. அம்மா நீ சொல்றதெல்லாம் என்னால நம்பவே முடியலம்மா. ரியா நீ அப்படிலாம் பண்ணவே மாட்டாங்க. நீ என்னம்மா லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? என்னடி? ஆ, நான் லூசா? ஆ? ஐயோ அம்மா, நான் சத்தியமா சொல்றேன், ரியா நீ இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கவே மாட்டாங்க.
என்ன கீர்த்தி நீ இப்படி சொல்ற? உங்க அம்மாக்கு அடிபட்டிருக்கு, அந்த ரியா மேல கோவப்படாம நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. அப்புறம் வேற யார் கீர்த்தி இந்த மாதிரிலாம் பண்ணுவா?
இந்த பாரு பிரீத்தி, யார் பண்ணுவாங்க பண்ண மாட்டாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா ரியா நீ இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்ப ரியா நீ எங்க? ஆ, எங்க வா? அவ உங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. அம்மா என்னம்மா சொல்ற? ஆமா, இந்த மாதிரி ஒரு காரியம் பண்ணவள வேற வீட்லயே வச்சிட்டு இருப்பாவே. அதான் எல்லாரும் சேர்ந்து ஒழுங்கா உன் ஆத்தா அப்பா வீட்டுக்கு பொண்ணு பத்தி விட்டாச்சு. அவங்க அம்மா அப்பாவும் அதே நேரத்துக்கு கரெக்டா வந்தாவே அவியலை வந்து பொண்ணை கூட்டு போயிட்டாவே. எப்பா என்னமதான் நிம்மதியா இருக்க முடியுதுப்பா. சை. ஐயோ அம்மா என்னம்மா நீ? கிருஷ்ணனுக்கு தெரியுமா? கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சா கோவப்பட போறாங்க பாரு.
ஐயோ ஐயோ, அவளை வெளியே அனுப்புனதே கிருஷ்ணன் தாண்டி.
ஆமா, கோவப்படுவானா கோவம். அவன் என் பையன், என் தலையில இப்படி அடிபட்டு இருக்கு, இதை பார்த்துட்டு சும்மா இருப்பான்னு நினைச்சியோ? அவளை அப்பவே வெளியே போன சொன்னதே அவன் தான். என்னம்மா நீ அண்ணனா இப்படி சொன்னா? வேற இந்த மாதிரி ஒரு கொலகாரிய வீட்ல யார் வச்சிட்டு இருப்பா? போய் தொலையட்டும் அந்த ஆளை. போனவன் அப்படியே போயிட்டானா ஒரே நிம்மதிதான். ஏமா நீ இப்படி இருக்க? சரி அண்ணன் தான் கோவத்தை ஏதாவது சொல்லியிருந்தாலும் நீ கொஞ்சம் பொறுமையா எடுத்து சொல்லிருக்கலாம்லம்மா.
இவ இருக்கிற வரை கிருஷ்ணனை கல்யாணம் பண்ண முடியாது போலயே. இவ இப்பவே இந்த ரியா இப்படி சப்போர்ட் பண்ணிட்டு வரா. இருடி, அடுத்தது ஒன்னதாண்டி அனுப்ப போறேன்.
ஏண்டி ஆ, எனக்கு ஒரு சந்தேகம். உண்மையா நீலாம் ஏன் வயித்துல தான் பிறந்தியாடி? ஆ, எனக்கு இப்படி மண்டையில அடிபட்டு இந்த ரத்தம் போல போலன்னு வந்துட்டு இருக்கு, நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? பாருமா, உனக்கு மண்டையில அடிபட்டது எனக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அதுக்குன்னு ரியா நீ தான் இப்படி பண்ணிருப்பாங்கன்னு சொல்ற பத்தி அதை தான் என்னால நம்ப முடியல. அண்ணி இப்படி கண்டிப்பா பண்ணிருக்கவே மாட்டாங்க.
என்ன கீர்த்தி, நீ வீட்டில் நாங்கள் இவ்வளோ பேர் இருக்கோம், நாங்களாம் சொல்கிறோம் நம்ப மாட்டேங்கிற. நீ என்ன இன்னும் ரியாக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க? ரியா தான் இந்த மாதிரிலாம் பண்ணா.
ஏ பிரீத்தி, நான் உன்கிட்ட கேட்கவே இல்ல பாத்துக்க. என்ன ரியா அண்ணி தான் இப்படி பண்ணாங்க நீ பாத்தியா?
ஆ நான் எதுவும் பார்க்கல, ஆனால் ரியா தான் பண்ணியிருப்பா, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும்.
பாரு பிரீத்தி, சும்மா அப்படி கற்பனை பண்ணிட்டு தெரியாத பாத்துக்க. ஏ கீர்த்தி, உன் வேலையை மட்டும் பாரு பாத்துக்க. ஆ சரி, சின்ன பிள்ளை எதுவும் திட்ட கூடாதுன்னு பார்த்தா ஓவரா பண்ணிட்டு இருக்க. இப்போ எதுக்குடி அவட்ட எதுக்குடி சண்டைக்கு போற? ஆ சரி, உங்ககிட்ட எல்லாம் பேசி பிரயோஜனமே இல்ல, கொஞ்சம் கூட அறிவே இல்ல. வீட்டுக்கு இந்த மருமகளை எப்படி பத்தி விட்டுருக்கீங்க? ஆமா, என்ன திட்டுறதுக்குன்னா உடனே கச்சம் கட்டிட்டு வந்திருப்பா. உன்னெல்லாம் சின்ன வயசுல கள்ளி பாலை ஊத்தி கொன்னு இருக்கணும். அப்ப நான் இப்ப நான் நிம்மதியா இருந்திருப்பேன். சரி, கொஞ்சம் கூட அறிவே இல்லை, எப்படி பேசுறாங்க பாரு. ஐயோ ரியா, நீ வேற பாவம். போ போய் அங்க துணியெல்லாம் நிறைய கிடக்கு, அவளையும் துவைச்சு போடு. ஆமா, இதுக்கு மட்டும் குறைச்சல் இல்ல. பாத்தியாமா பிரீத்தி, ஆ பெத்த தாய்க்கு இவ்வளவு அடிபட்டு இருக்கு, அதை பத்தி கேட்க வழி இல்ல. அவளுக்கு இப்ப ரியா அண்ணி தான் எங்க போயிட்டான்னு தான் இப்ப அவளுக்கு முக்கியம்.
ஆ ஆமா அத்தை, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அந்த அளவுக்கு ரியா கீர்த்தியை கைக்குள்ளே வச்சிருக்கான்னு தான் நினைக்கிறேன்.
என்ன இளவோ தெரியல, மாய மந்திரம் போட்டு என் பிள்ளைய அவளையும் கைக்குள்ள வச்சிருந்தா. ஏதோ இப்ப கிருஷ்ணனுக்கு கொஞ்சம் அறிவு வந்து வீட்டை விட்டு வெளியே பத்தி இருக்கான்.
ஆ ஆமா அத்தை.
கிருஷ்ண மனசு மாறுறதுக்குள்ள உனக்கு கிருஷ்ணனுக்கும் சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணி வச்சிடணுமா? அவனை நம்பவும் முடியாது. இந்த மாயக்காரி ஏதாச்சும் வசியம் பண்ணாச்சியும் அவனை கைக்குள்ள இழுத்து வச்சுக்கிடுவா.
ம் அத்தை, நீங்கள் கல்யாண ஏற்பாடை சீக்கிரமாக பாருங்க, நானும் அம்மா கிட்ட பேசுகிறேன்.
ஆ சரிம்மா பிரீத்தி.
என்ன இது, ஐஏஎஸ் கோச்சிங்க்கு ஒன்றரை லட்சம் ஆகும்னு சொல்கிறாங்க. நான் கூட கொஞ்சம் கம்மியாக தான் கேட்பாங்க, எப்படியாச்சும் ரெடி பண்ணிடலாம்னு நினச்சேன். ஆனால் இவ்வளோ கேஷ் நம்ம எப்படி ரெடி பண்ணுறது? இப்போ நான் இருக்க நிலைமைக்கு கோச்சிங் கிளாஸ் போகிறதெல்லாம் சாத்தியமே இல்லை. கொஞ்ச நாள் போகட்டும், ஃபஸ்ட்டு ஒரு பார்ட் டைம் ஜாபாக பார்த்து ஏதாச்சும் தேடணும். பாவம் சிவா வேற எனக்காக ஃபார்ம்லாம் வாங்கிட்டு வந்தான். அவன்கிட்ட நான் என்ன சொல்கிறது? சரி, ஏதாச்சும் சொல்லி சமாளிக்க வேண்டியது தான்.
மகா இங்கதான் இருக்கியா? உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
இல்லை சிவா, கொஞ்சம் தலை வலிச்சுது, அதான் அப்படியே இங்கே வந்து உட்காந்துட்டேன்.
ஐயோ என்னாச்சு மகா, தலைவலிக்குதா? டேப்லெட் எதுவும் போட்டியா? எதுவும் வாங்கிட்டு வரவா?
ஆ சிவா, நான் டேப்லெட்லாம் போட்டேன், இப்போ கொஞ்சம் ஓகே தான்.
என்ன மகா நீ தலைவலிக்குதுன்னு சொல்ற? அப்போ லீவ் போட்டுட்டு போய் ரெஸ்ட் எடுக்கலாம்ல வீட்டுல.
ஐயோ சிவா, ரெஸ்ட் எடுக்கிற அளவுக்குலாம் தலைவலி இல்லை.
ம் சரி மகா. சரி, நான் கொடுத்த ஃபார்மை ஃபில் பண்ணிட்டியா? இன்னைக்கு ஈவினிங்கா போலாமா?
அது சிவா, அது
என்ன மகா அது இதுன்னு இழுத்துட்டே இருக்க? ஃபார்ம் ஃபில் பண்ணியா இல்லையா? வா போய் கொடுத்துட்டு வந்துடலாம். இன்னைக்கே கொடுத்தா நெக்ஸ்ட் வீக் வந்து கோச்சிங் கிளாஸ்ல ஜாயின் பண்ணிடலாம்ல.
அது சிவா, இப்போதைக்கு வேண்டாமே, கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்துக்கலாம்.
என்ன மகா நீ இப்பவே ஜாயின் பண்ணாதானே உனக்கு ஈஸியா இருக்கும். இன்னும் ஒன் இயர் காலேஜ் போயிட்டு அப்படி கோச்சிங் கிளாஸும் போயிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், உனக்கு ஓரளவு எக்ஸாம் எழுத நல்லா ஈஸியா இருக்கும்ல.
ஆ கரெக்டு தான் சிவா, ஆனால் இப்போ வேண்டாமே.
என்ன மகா, நேற்று கூட ஃபார்ம் வாங்கும்போது ஓகே ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணி எடுத்துட்டு வரேன் தானே சொன்னேன். அப்புறமா இப்போ ஏன் யோசிக்கிற?
அது ஒன்றும் இல்லை சிவா, கொஞ்ச நாள் போட்டுமே ப்ளீஸ்.
ம் சரி மகா, ஏதோ சொல்ற, ஏதோ ஒன்று மனசுல வச்சுட்டு தான் வேணான்னு சொல்றேன்னு நினைக்கிறேன்.
அப்படிலாம் இல்லை சிவா, கொஞ்ச நாள் போகட்டுமேன்னு பார்த்தேன்.
ம் ஓகே மகா.
சிவா எனக்கு கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, நம்ம அப்புறம் மீட் பண்ணலாமா?
ம் ஓகே மகா. என்ன இவ ஃபார்மை பார்த்தோன்னே நேற்று ரொம்ப சந்தோஷப்பட்டா, ஆனா இன்னைக்கு கொஞ்ச நாள் போகட்டும்னு சொல்றா. ஏன் இந்த மாதிரி யோசிக்கிறான்னு தெரியலையே. ஒருவேளை ஃபீஸ் நிறைய ஆகும்னு யோசிச்சுட்டு இப்போதைக்கு வேணான்னு சொல்றாளோ? பிரியு டார்லிங்.
டேய் என்னடா உன் இஷ்டத்துக்கு டார்லிங் அது இதுன்னு கூப்பிட்டுட்டு இருக்க?
அடியே என்னடி இப்படி கேக்குற? உன்னை டார்லிங்னு கூப்பிடாம வேற யாரை கூப்பிட போறேன்?
டேய் ஓவரா பண்றடா, என்ன எதுக்குடா நீ டார்லிங்னு கூப்பிடுறோம்?
அடியே லவ் பண்ற பொண்ணை தானடி கூப்பிடுவாங்க.
என்னது லவ் பண்ற பொண்ணா? நான் ஒன்றும் உன்னை லவ் பண்ணலையே.
ஏ பிரியு ஓவரா பண்ணாதடி.
டேய் சக்தி, நீ தாண்டா ஓவரா பண்ணிட்டு இருக்க, நான் ஒன்றும் உன்னை லவ் பண்றேன்னு சொல்லவே இல்லையே.
ஆ சரி அப்போ இப்ப சொல்லு.
டேய் நான் எதுக்குடா சொல்லணும், நான்லாம் உன்னை லவ் பண்ணலையே.
அடியே இருந்தாலும் உனக்கு கொழுப்பு அதிகம் தாண்டி. பாத்தியா என்னையே எப்படி அலைய விடுற?
டேய் அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நீ எனக்கு ப்ரப்போஸ் பண்ண அவ்வளோதான், நான் ஒன்றும் உனக்கு திரும்ப ஒன்றும் ஓகேலாம் ஒன்றும் சொல்லலையே. அப்புறமா என்ன நீயா லவ் பண்ணுற பொண்ணு அப்படி அது இதுன்னு சொல்கிற?
ஏ என்னடி இப்படிலாம் பேசுற? நீயும் என்ன லவ் பண்றதானே?
இல்லையே, நான்லாம் உன்னை லவ் பண்ணலையே, நீயா அப்படி நினச்சிக்கிட்டா நான் என்னடா பண்ணுவேன்?
அடியே ஓவரா பண்றடி.
ஓவராலாம் ஒன்றும் பண்ணலை, உண்மையை தான் சொன்னேன், நான் ஒன்றும் உன்னை லவ் பண்ணலை.
இந்த பாருடி இப்படியே பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன் அழுதுருவேன்.
எங்க அழுகு பார்க்கலாம்?
கள்ளி இப்போ உனக்கு நான் அழுகணும் அப்படிதானே?
அட போடா, நீயாச்சும் அழுகிறதாச்சும், மூஞ்ச பாரு மூஞ்ச.
என்னடி எப்படி எனக்கு லவ் you சொல்ல போற?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன், நான் தான் சொன்னல எனக்கு தோணும் போது சொல்லுவேன்னு, அப்புறமா என்ன திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்கேன்.
ப்ளீஸ் சொல்லலாம்ல, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குல்ல.
ஆ உன் ஆசைக்கெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது, வெயிட் பண்ணு.
ஏண்டி ஒரு லவ் you சொல்றதுக்கு ஏண்டி இந்த அக்கப்போர் பண்ற?
ஆ நீயா கேட்ட ஒன்னெல்லாம் சொல்ல முடியாது, எனக்கா தோணும் போது சொல்கிறேன்.
ஆமா இவ சொல்லிட்டாலும் அடி போடி, நீ சரி வர மாட்ட, நான் வேற ஏதாவது ஒரு பொண்ணை பாத்துக்கிறேன்.
என்னது வேற பொண்ணு பாப்பியா? பாப்படா பாப்ப, அந்த ரெண்டு கண்ணையும் அப்படியே புடுங்கி எரிஞ்சிருவேன் பாத்துக்க. என்ன தவிர நீ வேற எவ்வளோச்சும் பார்த்த.
போடி, நான் கண்டிப்பா வேற எவளையாச்சும் தான் பார்க்க போறேன். நீ சரி வர மாட்ட போல. ஒரு லவ் you சொல்ல சொன்னா ஓவரா பண்ற, நீ செட் ஆக மாட்ட.
டேய்
என்னடி உண்மையை தானடி சொல்றேன்.
ஒத்த வாங்க போற போறேன், காலேஜ்னு கூட பார்க்க மாட்டேன், அப்படியே ஓட ஓட விட்டு அடிச்சிருவேன் பாத்துக்க.
வாவ் ச்சே, ஃபர்ஸ்ட் இயர் பொண்ணுங்க ஃபர்ஸ்ட் இயர் பொண்ணுங்க தான்ப்பா, என்ன அழகா இருக்குதுங்க. பிரியு அங்க பாரு, செம்மையா இருக்கு அந்த பொண்ணு.
என்னடி பேசிட்டு இருக்கும்போதே அடிச்சிட்ட?
இந்த பாரா, என்ன தவிர நீ வேற எவ்வளையாச்சும் பார்த்த பல்ல உடைச்சு கையில தந்துருவான் பாத்துக்க.
அடியே சும்மா தாண்டி சொன்னேன், அதுக்குள்ள என்னடி இப்படி அடிச்சிட்ட? கண்ணமே செவந்து போச்சு போ.
ஒரு அடியோட விட்டு நினைச்சு சந்தோஷப்படு பாத்துக்க, இல்லைன்னா கொன்றுவேன் பாத்துக்க. எவளையாச்சும் பாரு, அதுக்கப்புறம் இருக்கும் உனக்கு.
ராட்சசி கொன்றுவா போலயே என்ன.
டேய் இந்த பாரு, பொண்ணுங்களை பார்த்து பல்ல காட்டுறது, ஜொல்லு விடுறது, பின்னாடி சுத்துறது, இதெல்லாம் இதுக்கப்புறம் வச்சுக்கிட்ட அவ்வளவுதான் பாத்துக்க.
ஏ பிரியு, என்னடி டக்குன்னு இப்படியே ராட்சசியா மாறிட்ட? நான் சும்மா விளையாட்டுக்கு தாண்டி பண்ணேன்.
விளையாட்டுக்கு கூட நீ இந்த மாதிரி பண்ணனு தெரிஞ்சது அவ்வளவுதான் பாத்துக்க, அப்படியே கொளுத்திடுவேன்.
என்னது கொளுத்திருவியா? அச்சோ, இவகிட்ட கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும் போலயே. சரி சரி கோவப்படாத செல்லோலா, என் தங்கோலா, என் பிரியோலா, கோவப்படாத சரியா? அச்சோ என்ன சொன்னாலும் முறை முறைன்னு முறைக்கிறாளே. ஏ பிரியு செல்லம், என் தங்கம்.
ஒண்ணும் வேண்டாம் போடா.
ஐயோ என் வாயை கொடுத்து நானே மாட்டிக்கிட்டேனே. கடும் கோவத்துல இருக்காளே, இவளை நான் எப்படி சமாதானப்படுத்துவேன்? செல்லம் I love you D. A பிரியு, உன் மேல சத்தியமா சொல்றேன்டி, உன்னை தவிர வேற எவளையும் பார்க்க மாட்டேன்.
லூசு பையன் லூசு பையன் பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி பேசுறான் பாரு,
செல்லம் இது உன் மேல சத்தியம்டி, வேற எவளையும் ஏற எடுத்து கூட பார்க்க மாட்டேன்.
அப்படியே நடிச்சிருவான்.
என்ன அவ பாட்டு கண்டுக்காம போயிட்டே இருக்கா. ஏ சக்தி, ஐயோ லவ் செட் ஆகி ஒரு வாரம் கூட ஆவலையேடா, அதுக்குள்ள உன் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கியேடா. செல்லம் எங்கடி போற? Hello excuse me. ச்சே யாரா அவன் இந்நேரத்துல? மச்சான். ஹலோ சார், இங்க சக்தின்னு ஒருத்தர் இருந்தாரு, அவங்கள நீங்க பாத்தீங்களா? என்ன மச்சான் விளையாடுறியா? இல்ல சார், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சக்தின்னு ஒருத்தன் சுத்திட்டு இருந்தான், அவனை ரொம்ப நாளா காணோம். டேய் என்னடா என்ன பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது? ஓ சாரி சார், நீங்க தான் சக்தியோ? சரி சரி, நீங்க இன்னும் உயிரோட தான் இருக்கீங்களா? அடே என்னடா நல்லா தானடா உன் முன்னாடி நிக்கிறேன், அப்புறமும் என்னடா? சக்தி சார் இப்போ நீங்க ரொம்ப பிஸி ஆயிட்டீங்க, உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஐயோ இவன் வேற கொல்றானே மச்சான். ஏய் நீ எல்லாம் பேசவே கூடாது, வாய மூடுறான். என்னடா உன் இஷ்டத்துக்கு வர்ற போற கண்டுக்கவே மாட்டேங்கிற, லவ் செட் ஆனோன்னா என்ன அப்படியே கழட்டி விட்ட பத்தியா? டேய் என்ன மச்சான், நான் போய் உன்னை போய் கழட்டி விடுவேனா? அதான் கழட்டி விட்டல, அப்புறமா என்னடா மச்சான்? அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, ஆனா அதெல்லாம் அப்படிதான்டா, ஓவரா பண்றடா. நான் மச்சான் உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன்டா, உன் லவ் இப்போ என்ன ஸ்டேஜ்லடா இருக்கு? அட போடா, உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு எங்கடா இருந்து லவ் இம்ப்ரூவ் பண்றது?
டேய் அதெல்லாம் தானா வரும்டா. வரும்டா வரும், என் வாயில நல்லா வரும். நல்லா வசமா வாங்கி கட்டிக்காம ஒழுங்கா மூடிட்டு போயிரு பத்துக்க. சரி சரி கோவப்படாத மச்சான். இப்ப என்ன உனக்கு லவ் செட் பண்ணி ஒண்ணு அவ்வளவுதானே, நான் பாத்துக்கிறேன்டா. டேய் இந்த பாரு, நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னு சொல்லியே ரெண்டு மூணு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. ஆனா நீ ஒண்ணுமே பாக்கல. ஒழுங்கா போயிரு. இனிமேட்டு என் லவ் நானே பாத்துக்கிறேன். உன்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டேன்னா என்ன செருப்பால் அடிடா, என்ன செருப்பால் அடி. என்ன மச்சான் நீ நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் என்ன செருப்பால அடிச்ச மாதிரியே இருக்குடா. இந்த பாருடா, இதுக்கப்புறமா இப்படியே பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கியேன் கண்டிப்பா செருப்பாலே அடிச்சிருவேன். மரியாதை ஓடிடுறான். அச்சோ இவன் கண்டிப்பா அடிச்சாலும் அடிச்சிருவான். சரி மச்சான் அப்புறம் பாக்கலாம். பார்க்கவே வேண்டாம், மரியாதையை ஓடி போயிடுறான். பயபுள்ள நம்ம மேல கடும் கோபத்துல இருக்கான் போலயே.